நமக்கு பணத்தை கொடுத்தது எதற்கு? நாம் உல்லாசபுரியாக உலகத்தை மாற்றவா? இல்லை இல்லை, பிறருக்கு கொடுத்து உதவ. நமக்கு நல்ல சிந்தனை ஆற்றலை, யோசிக்கும் திறனை, திட்டமிடும் ஞானத்தை இறைவன் நமக்கு தந்தது எதற்காக? நாம் மாத்திரமே திட்டமிட்டு நல்லபடியாக வாழ்வதற்கா? யாரேனும் யோசனை பற்றாக்குறை இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன செய்யலாம் என்று யோசனை கேட்டால் அதை காசு பண்ணக்கூடிய கருவியாக மாற்றுவதற்கு அல்ல, இலவசமாக யோசனை சொல்வதற்குத்தான். நமக்கு தரப்பட்டிருக்கின்ற எல்லாமே பிறருக்கு கொடுத்து உதவத்தான். எல்லாம் வல்ல இறைவன் இறை அச்சமுடையவர்கள் என்றால் யார் என்கிற கேள்விக்கு பதில் சொல்கிறான். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றை அவர்கள் பிறருக்கு வழங்குவார்கள். பணம்னு இறைவன் சொல்லலை. இப்போ நாம் அவர்களுக்கு பணத்தை கொடுத்திருப்பது அவர்கள் பிறருக்கு கொடுத்து உதவ என்று சொல்லவில்லை. நாம் அவர்களுக்கு எதையெல்லாம் வழங்கினோமோ அது அனைத்தும் பிறருக்காகவே. இரக்கமுள்ள மனதை கொடுத்தோம் என்றால் அதை பிறர் மீது அன்பு செலுத்துவதற்கு. மனிதனுக்கு வீரத்தை கொடுத்தது பிறரை அடித்து வீழ்த்த அல்ல, அநீதிக்கு எதிராக போராட. எல்லாமே நல்ல தோற்ற பொலிவை இறைவன் தந்ததற்கு காரணம் அதை வைத்து பெருமை அடிப்பதற்கு அல்ல. இறைவன் தந்த அழகை இறைவன் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற உணர்வோடு வாழ்வதற்கு. எல்லாமே பிறர் நலம் நாடத்தான், பிறருக்கு பகிர்ந்தளிக்கத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய நேரம் உட்பட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்குரியதல்ல. ஒரு நாள் ஒன்றுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கா? எட்டு மணி நேரம் தூங்குகிறோம், ஏழரை ஏழு மணி நேரம் தூங்குகிறோம் என்றால் அது நமக்கு, நம் உடலை பாதுகாத்துக் கொள்ள, நம் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள. மீதம் இருக்கக்கூடிய எட்டு மணி நேரம் நாம் உழைத்து நமக்காக பொருள் ஈட்டிக் கொள்ள, இன்னொரு எட்டு மணி நேரம் சமுதாயத்துக்காக வாழ. நமக்கு தரப்பட்டிருக்கும் எல்லாமே பிறர் நலம் பேணத்தான். இந்த வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கை முழுக்க நிம்மதியாக இருக்கலாம். நாம் பிறருக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும், யாரும் நமக்கு கொடுக்க மாட்டார்களா? எல்லோரும் எல்லோருக்கும் கொடுத்துதவி வாழ்வதே வாழ்க்கை என்பதைத்தான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.